மேட்டூர் அருகே கோவிந்தப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த பழனியம்மாள் என்பவர் பராமரித்து வந்த நான்கு செம்மறி ஆடுகளை சிறுத்தை ஒன்று பட்டியில் புகுந்து இழுத்துச் சென்றுள்ளது. ஆடுகளை இழந்த மூதாட்டிக்கு மேட்டூர் தொகுதி பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் ஆறுதல் கூறி இரண்டாயிரம் ரூபாயை நிவாரணமாக வழங்கினார். சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். உடுமலையில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் ஏழாம் வகுப்பு படித்து வரும் மாணவன் சக மாணவர்களிடம் தேவையின்றி பேசியதாக கூறி தமிழாசிரியர் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த மாணவனுக்கு உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
அவனோட தமிழ் ஆசிரியர் வந்து கண்ணன், அவர் வந்து பக்கத்தில் இருக்கிற பையன் கூட பேசினாங்கிற ஒரே காரணத்துக்காக பையனை ரொம்ப கொடூரமாகவும் மூர்க்கத்தனமாகவும் கன்னத்தில் ரெண்டு அடியும் தலையில் நாலு அடியும் முதுகில் ஒரு அடியும் அவனே நிலகுலைஞ்சு போய் உயிருக்கு பாதமாகிற அளவுக்கு கடுமையாக தாக்கியிருக்காரு. அதனால் என் பையன் வந்து உடுமலை அரசு மருத்துவமனையில் வந்து தலை வலிக்குது, காது வலிக்குது வந்துட்டு உடல் குறைபாட்டில் படுத்திருக்காப்படி. பையன் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இனிமேல் எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரப்பெருமாள் கோவை காந்திபுரத்தில் உள்ள மாநில குற்றப்புலனாய்வுத்துறை அலுவலகத்தில் முன்னிலையானார். அவரிடம் மூன்று மணி நேரம் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர்.
நான் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களை தவிர மற்ற எந்த முதல்வர் பாதுகாப்பு பிரிவிலும் பணி செய்யவில்லை என்பதை உங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஒரு பொறுப்பில் இருக்கவங்கள நீங்கள் வந்து மீடியாவில் போடும்போது அவங்களுடைய தனிப்பட்ட இமேஜை பாதிக்கிற அளவுக்கு போடாமல் அது தெரிஞ்சுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா இருக்குன்னு உங்களை மிக அன்போடு வேண்டிக்கிறேன்.
கோவில்பட்டியில் உள்ள காந்தி மண்டப நினைவு அறக்கட்டளையின் வங்கிக் கணக்கிலிருந்து பல லட்சம் ரூபாய் முறைகேடாக எடுக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளதாக அறக்கட்டளை உறுப்பினர் வழக்குரைஞர் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
கோயில் இந்த மண்டபத்திற்குள்ள வங்கி கணக்கில் முறைகேடாக திரு சுப்பராயலு பெயரை பொருளாளர் என்று கொடுத்து அந்த வங்கி கணக்கில் இருந்து இருவரும் பல லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துள்ளனர். இதற்கு கமிட்டியின் அங்கீகாரமோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஒப்புதலோ இல்லை.